இன்றைக்கான கேள்வி என்னன்னு பார்க்கும்போது, தேவையில்லாத சிலர் ஒண்ணுமே இல்லாத ஒரு பிரச்சனைக்கு அவருடைய கற்பனையினால் நடக்காத ஒன்றை நடந்ததாக கற்பனை செய்து கொண்டு அதை ஹைப் பண்ணி அவங்களாட்டு பேசிட்டு இருக்காங்க. அந்த பேச்சை கேட்கும்போது எனக்கு இரிட்டேட் ஆகிடுது, எரிச்சல் ஆயிடுது. ஆனாலும் என் மண்டைக்குள்ள ஏதோ குறையுது, அதை வேற ரெண்டு பேர்த்த சொல்லி புலம்பி தீர்க்க வேண்டிய நிலைமைக்கு நான் வந்துடுறேன். ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயத்தில இருந்து நான் விடுபடுவதற்கு என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறதான் கேள்வி. ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கிறணும். நமக்கு அவங்க வந்து ஒண்ணுமே இல்லாத விஷயத்த கற்பனை பண்ணி ஹைப் பண்ணி தேவையில்லாமல் அவர்கள் பேசிக்கொண்டிருந்தால் அதை கண்டு கொள்ளாமல் இருக்க வேண்டும். எப்பயுமே தேவையில்லாத விஷயத்த நம்ம வந்து கண்டு கொள்ள மாட்டோம். ஆனா தேவையில்லாத விஷயம் வந்து எனக்கு கண்டு கொள்றேன் அப்படின்னா அந்த விஷயத்தின் மேல எனக்கு எதுவோ பிடிப்பு இருக்குன்னு அர்த்தம். இப்போ உதாரணத்துக்கு நம்ம ரோட்டை போயிட்டு இருக்கோம், அதுல வந்து ஒரு மலம் இருக்கு அப்படின்னா டக்குன்னு மூஞ்சி திருப்பிட்டு அந்த சைடு போயிடுவோம், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அது எனக்கு அவசியமற்றது, தேவையற்றது. அதை பார்த்தோம்னா வியாதி தான் வரும்னு சொல்லிட்டு டக்குன்னு நீங்க வந்து விலகி அந்த பக்கம் போயிடுறீங்க. இதுதான் வந்து யதார்த்தம். ஆனா ஒருத்தன் போறான், போனா அவனால விலக முடியல. நேரம் அது பக்கத்துல உட்காந்துக்கிட்டு ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிக்கிறேன், ஏன் இது நடக்குது, இது ஏன் இந்த கலர்ல இருக்குது அப்படின்ட்டு மலத்தை கிண்டிட்டு இருந்தா, மலத்து பக்கத்துல உட்காந்துட்டு கிண்டிட்டு இருக்கான்னு வச்சுக்கோங்க, இது ஏன் இந்த கலர்ல இருக்கு, இன்னும் இந்த நாத்தம் நாறுது அப்படின்னு அது பக்கத்துல உட்காந்து கிண்டிட்டு இருந்தா அவன் என்ன சொல்லுவான், இன்டைரக்டா அவனுக்கு மலம் பிடிச்சிருக்குன்னு அர்த்தம். அதான் பக்கத்துல உட்காந்து கிண்டிட்டு. ஸோ பிடிக்காத ஒன்று பிடிச்ச மாதிரி நம்ம அங்க இருக்கு. அதான் சொல்லுவார், எப்பயுமே விருப்பும் வெறுப்பும் வேற வேற. விருப்புல இருக்கிறவன் என்னெல்லாம் பண்றானோ அதெல்லாம் வெறுப்புல இருக்கிறவனும் பண்ணுவான். அதுதான் நம்மகிட்ட இருக்கிற பெரிய கோளாறு. இப்ப விருப்புல தன் காதலி மேல பயங்கர ஆசை, பக்கத்து வீட்டுல இருக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், அவன் கவனிச்சுக்கிட்டே இருப்பான், எங்க வருவா, எப்ப வருவா, என்ன பேசுறா, என்ன பண்ணிட்டு இருக்கா அப்படின்ட்டு தன் காதலிய வந்து இந்த அதிகமாக விரும்புறவன் கவனிச்சுட்டு இருப்பான். அதே பக்கத்துல பயங்கர வெறுக்கக்கூடிய ஒரு பகைவன் இருந்தான்னு வச்சுக்கோங்க, எந்நேரம் ஒட்டு கேட்டுட்டு இருப்பான். அவன் என்ன பண்றான், அவன் என்ன பேசுறான், வீட்டுக்குள்ள யார் வர்றா, என்ன பண்றான் அப்படின்னு. அந்த விருப்பு எதையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறதோ அதெல்லாம் வெறுப்பு செய்து கொண்டிருக்கிறதுன்னு புரியுது. ஏன்னா மனம் அங்கேயே தானே சுத்தி கொண்டு வருகிறது. ஆனால் தான் விருப்பும் வெறுப்பும் ரெண்டு ஒண்ணுங்கிறதுக்காக தான் கோபிகளுக்கும் கம்சனுக்கும் சிசுபாலனுக்கும் முக்கிய கொடுத்தாங்க. கோபிகள் விரும்பி முக்தியை அடைந்தார்கள், அவர்கள் வெறுத்தும் கண்ணனை வெறுத்து முக்தியை அடைந்தார்கள்.
ஸோ நம்ம என்ன நினைச்சுக்கிட்டோம், வெறுப்புன்னா அதுல விருப்பு இல்லைன்னு நினைச்சுக்கிட்டோம். இல்லை, வெறுக்கிறோங்கிறதுனாலேயே எங்கேயும் நம்மையே அறியாம ஒரு எதிர்பார்ப்பும் விருப்பும் அங்க இருக்குன்னு ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். ஸோ அந்த விஷயம் தேவையற்றது, மோசமானது, சின்ன விஷயம்தான் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருக்கும்போது, ஆனா அது உள்ளே போய் கொட கொட குடையுதுன்னா என்ன அர்த்தம்? அதை இன்டைரக்டா உள்வாங்குறோம்னா என்ன அர்த்தம்? அப்போ அதன் மேல நமக்கே ஒரு ஈர்ப்பு இருக்கு, அப்ப அந்த கேரக்டர் நமக்கே இருக்குங்கிற மாதிரி வந்துடும். அதனாலதான் தேவையில்லாம சட்டையே செய்யாமன்னு சொல்றாரு. எங்க தேவையில்லாத எண்ணங்கள் எனக்குள்ளே வரும்போதே, அதான் ரொம்ப முக்கியம். தன் ஆசை தன் மனசுக்கே தெரிவிக்காமல் சொல்லிட்டு பூர்வ கர்ம அனுஷ்டானத்தால் எழும் வாசனைகளை சட்டையே செய்யாமலுங்கிறான். அப்ப எனக்குள்ளே வருகின்ற சப்கான்சியஸ், கான்சியஸ் எப்பவுமே தெளிவா தான் இருக்கும். கான்சியஸுக்கு தெளிவா தெரியுது, இது தேவையற்றது, ஒண்ணும் இல்லாதது, இது பிரயோஜனமற்றது, கற்பனையினால் வீண்வாதங்களை செய்து கொண்டு இரிட்டேட் செய்து கொண்டிருக்கிறார்கள் தெளிவா கான்சியஸுக்கு தெரியும். ஆனா இந்த சப்கான்சியஸுக்கு தெரியாது. சப்கான்சியஸுக்கு அது பிடிச்சிருக்கு. அதனால அதை வந்து தூண்டுது, அதை கேட்க சொல்லுது, அதை வந்து உள்வாங்குது, அதை இரிட்டேட் ஆக்குது, சலனப்படுத்துது. ஸோ அதெல்லாம் வந்து நம்ம சப்கான்சியஸ்க்கு உள்ள ஒரு இடம் கொடுக்கக்கூடாது. நம்ம கான்சியஸ் எல்லாமே தெளிவா தெரியும், நேற்று அவங்க கேட்ட எல்லாம் தெரியும். ஆனாலும் அப்ப உள்ள இருக்கிற ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு ஈகோ என்ன பண்ணுதுன்னா அந்த சப்கான்சியஸ் டபலாங்க விடாம அதை வந்து கேட்க வைக்குதுன்னு புரிஞ்சுக்கணும். அப்ப இதுல இருந்து நம்ம என்ன பண்ணோம், கான்சியஸும் தெளிவா தான் இருக்கு, சப்கான்சியஸ் உட்காந்து அதை விரும்பி ஆசைப்பட்டு அப்படின்னா நம்ம பொதுவா சப்கான்சியஸுக்கு இடம் கொடுக்காத ஒரு தன்மையை நமக்குள்ள வளர்த்து கொண்டாதான் இந்த மாதிரி எல்லா விஷயங்கள்லேருந்து வெளியே வர முடியும். சரி, சப்கான்சியஸுக்கு நான் பாதிக்காம இருப்பதற்கு என்னம்மா பயிற்சி பண்ணணும் அப்படின்னா, காலையில இருந்து நைட் வரைக்கும் சப்கான்சியஸ் நமக்கு எதிராக தான் நிற்கும். காலையில எந்திரின்னா எந்திரிக்காது, இதை சாப்பிடணும்னா சாப்பிடாது. அப்போ அந்த சப்கான்சியஸை சின்ன சின்ன விஷயமா அது கொட்டத்தை நம்ம அடக்கிட்டே வரணும். சப்கான்சியஸ்க்கு எதிராக நான் சில விஷயங்களை செய்து கொண்டு வர வேண்டும் ஒண்ணு. இரண்டாவது, சப்கான்சியஸ் நானும் ஒண்ணுன்னு சொல்லிட்டு அதுக்கு தீனி போடுறது, அது கஷ்டப்பட்டா நான் கஷ்டப்படுற மாதிரி ஃபீல் ஆகுறது, அதோடு ஒட்டி உறவாடுறது மகா தப்புன்னு ஃபர்ஸ்ட் புரியும். இப்ப காலையில கூட ஒருத்தங்க ஃபோன் பண்ணும்போது சொன்னாங்க, கான்சியஸ் தெளிவாக தான் இருந்தது, ஆனா சப்கான்சியஸ் வந்து தான் அப்படி உள்ளே இருந்து வந்தது அப்படின்னு. அப்ப நம்ம என்ன சொல்றோம், சப்கான்சியஸ் ஹலோ சப்கான்சியஸ் வாயை மூடிக்குது, எங்களுக்கு தெரியும் எல்லாம், நீ யார் எங்களை வந்து குழப்பி விட்டது, மூடி பேசுறா, உன்ட்ட ஏதாவது கேட்டோமா, போடா வேலையை பார்த்து போடா அப்படின்னு சொல்லிட்டு சப்கான்சியஸை ஒன்று சாலிடா ஃப்ரெண்ட்லினஸ் மாதிரி இருக்கணும். ஏன்னா அது வேற, எப்ப எதிர்ப்போம் நல்லா நினைச்சுக்கோங்க, சப்கான்சியஸ் நீங்க கிடையாது, அது இன்னொருத்தனை நானும் நினைச்சுக்கிட்டு அவனுக்கு அடிமையாகி அவன் தான் அவனை கொஞ்சம் கொலாவாதி என்னை கஷ்டப்படுத்திட்டு அவன் என்னை கஷ்டப்படுத்திருக்காங்கிறது கூட தெரியாம நம்ம வந்து அவனோட ஒட்டி உறவாடிட்டு இருக்கோம். அப்ப அந்த சப்கான்சியஸ் அப்படிங்கிறது வந்து நான் அல்லன்னு ஃபர்ஸ்ட் ஃபீல் பண்ணணும். அது வேற யாரோ, வேற யாரோ இல்லை, எனக்கு வேற யாரோட சேர்த்து அவன் எனக்கு எதிரி. அவன் தான் வந்து ஆசையும் தூண்டுவான், அவன் தான் பகையும் தூண்டுவான். இந்த ரெண்டு எக்ஸ்ட்ரீமா நம்மளை போட்டு அலக்கழிக்கிறது இவன் தான். அவன் மிகப்பெரிய எதிரி. அவனாலதான் நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். கான்சியஸ் தெளிவா இருக்கு, கான்சியஸ்ல பக்தி இருக்கு, ஞானம் இருக்கு, சரண்டர் இருக்கு, லவ் இருக்கு. ஆனா அதுக்கு எதிராக எல்லாமே சப்கான்சியஸ் என்ன பண்ணுதுன்னா நம்மளை தூண்டி விடுது. ஏன் தூண்டி விடுது? அதோட ஒட்டி உறவாட போய் அது நானும் நான் ஃபீல் பண்ண சப்கான்சியஸ் எனக்கு சம்பந்தம் இல்லை, அது நான் அல்ல. அது வலித்தால் சந்தோஷப்படணும். சப்கான்சியஸுக்கு இடமே கொடுக்குறாரு. அதை வந்து இன்னொருத்தன் அவன் சொல்லுவான் ஆயிரம், அவன் பேச்ச நான் ஏன் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சப்கான்சியஸ் ஸ்ட்ராங்கா வேற யாரோ அப்படிங்கிற மாதிரி தெளிவா எதிர்த்து அதை வந்து நீங்க வந்து தவிடுபடி ஆக்கினா மட்டும்தான் இதுல இருந்து வெளிவர முடியும். இது பிரச்சனை வரும்போது சப்கான்சியஸ வந்துட்டான்டா வரட்டும்டா இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு உள்ள இருந்து எனக்கு தோன்ற எண்ணம் நான் அல்ல, நீ யாரா அப்படின்ட்டு நம்மளே நம்மகிட்ட கான்சியஸ் தெளிவா சண்டை போடும் ஒரு வல்லமையை கொண்டு வரணும். அப்படி முடியலைன்னாலும் காலையில இருந்து நைட்டு வரைக்கும் ஒரு நோட்டு போட்டுப்பாங்க. சப்கான்சியஸை எத்தனை தடவை நான் எதிர்த்தேன். சின்ன சின்ன விஷயம் உட்காந்துட்டு இருப்பான், உடனே கான்சியஸ் சொன்ன அந்த வேலை இருக்கு முடிச்சிடலாமே, அப்புறம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். என்ன திமிரு அப்புறம் பார்க்கலாங்கிறாங்க, டேய் இந்த உன் பேச்ச கேட்டு நான் உட்காருவா அப்படின்னு சொல்லிட்டு ரைட்டு இன்று அவன் பேச்சை ஒன்றை கேட்கவில்லை. சரி நல்லாதான் இருக்கு, ஆனா வாய் நம்ம நம்மங்கிறது நமக்குதான் சாப்பிட்டா ஆகாது இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது ஏதாவது டைம் பாஸ் தீனியை போடுவோம் அப்படின்னு அது உள்ள இருந்து சொல்லும் போதே நல்லா சாப்பிட்டு முடிச்சு இந்த தீனி இருக்கு மூடி உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு நாம சின்ன சின்ன விஷயங்கள் ஒரு சோம்பேறித்தனம் இல்லாமல் இருக்கிறது, நல்லா சாப்பிட்ட பிறகு இதை அவாய்ட் பண்றது, அதே மாதிரி அது கஷ்டப்பட்டுச்சுன்னா அதுல சந்தோஷப்படுறது. சப்கான்சியஸ் கஷ்டப்படணும், ஐயோ அப்படின்னா அப்பா சூப்பர் கஷ்டப்படுறான் அடங்கு அப்படின்னு சொல்லிட்டு அதோடு சந்தோஷப்படுவது. அப்புறம் சில வேட்டை வந்து சில விஷயங்கள் பேசுறதுக்கு தயங்கும், சில விஷயங்களுக்கு பயப்படும். பயப்பட்ட விஷயத்தை என்ன பண்ணணும், மெதுவா சப்கான்சியஸை நீ பயப்படுற, நீ சாப்பிட்டு நீ பயப்படணும், அதை நான் ரசிக்கணும், நீ கதறணும், நான் அதை ரசிக்கணும், வா கதறு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குழந்தைங்கெல்லாம் வீடு கொடுத்தாங்கன்னா வாடா இழுத்து போய் வச்சிருவோம்டா தூக்கி அங்கே போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அவன் அழுதுட்டு இருப்பான், வா வா அப்படின்னு சொல்லிட்டு சப்கான்சியஸை புகுந்து விளையாடணும்.
அப்ப காலையில இருந்து அந்த நைட்டு தூங்குற வரைக்கும் அதை வந்து சூப்பரா அந்த சப்கான்சியஸ்க்கு ஒபே பண்ணணும். ஏன்னா கான்சியஸ் எனக்கு தெரியும் எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது, தெளிவு எனக்கு தெளிவா இருக்கு. உள்ள வேற சப்கான்சியஸ் ஒருத்தன் இல்லை, பல ஆயிரம் பேர் இருக்கான், எல்லாம் கிரிமினல். ஏன்னா எந்த நேரத்துல வந்து நம்ம குழப்பான்னு தெரியாது. ஸோ அப்படி குழப்புறதுல நம்ம தெளிவா சின்ன சின்ன விஷயத்துல அடிச்சுட்டே வரணும். ஃபேனு இப்போ இந்த இங்க குளிருதுன்னு வச்சுக்கோங்களேன், ஃபேனை போட்டு அப்படியே குளிருதுன்னா இரு வாரேன், உனக்கு எவ்வளவு திமிரு இருக்கு, ஃபேனை போட்டு ஒரு 5 நிமிஷம் அது குளிரும் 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 குளிர ரசி இல்லைன்னா கஷ்டப்படும். சப்கான்சியஸ் தான் கஷ்டப்படும். கான்சியஸுக்கு தெரியும். கான்சியஸ் வந்து வெப்பத்தையும் குளிரையும் சமமாக பார்க்கணும் கண்ணன் சொல்லியிருக்கான். ஸோ அப்போ வந்து குளிரை அனுபவி. அப்புறம் வந்து இன்னொன்று இருக்கும், சரி ஏ சப்கான்சியஸ் உனக்கு தான் நீ ரொம்ப சொகுசா இருக்க, இரு உன்னை வச்சுக்கிறேன், இந்த அவர்கிட்ட நான் வந்து முட்டாள்தனமா பேசுறேன், அவர் திட்டுவாரு, அப்போ உள்ள உனக்கு எந்த குதி குதிக்கு பாக்குறேன்ட்டு நமக்கு பிடிச்சவங்ககிட்ட தெரிஞ்சவங்ககிட்டலேயே சப்கான்சியஸ் அவமானப்பட்டு சொல்லி ரசிக்கணும். அதை வந்து பிசிக்கலி மென்டலி வந்து அது சின்ன சின்ன விஷயத்துல ட்ரெயின் அப் பண்ணிட்டே வந்தோம்னா சூப்பரா ஒபே ஆயிரும். அவன் வந்து சூப்பரான வேலைக்காரன், ஆனா அவனை முதலாளி ஆக்கிட்டோம், கொடூரமான முதலாளி, சூப்பரான வேலைக்காரன். யாரு? இந்த சப்கான்சியஸ். அனுமனுடைய சப்கான்சியஸ் எந்த அளவுக்கு இருக்கு? மலையை தூக்குனா தூக்குது, பறக்கணும்னா பறக்குது, விரியணும்னா விரியுது, சுருங்கணும்னா சுருங்குது. நமக்கு கீழே உட்காந்து எந்திரி அப்படின்னா அப்படிங்கிறது நம்ம சப்கான்சியஸ். அப்படி நம்ம செல்லம் கொடுத்து எதிரியா முதலாளியா வச்சிருக்கோம். ஸோ அதை தொழிலாளியாக மாற்ற வேண்டும். அப்ப அதற்கு உண்டான கண்ணிகையாக அதை எப்படி வரலாம். சப்கான்சியஸ் நல்ல சூப்பரா என்ஜாய் பண்ணலாம். அது வந்து பசி பசின்னு கதறும், ஏமாற்றும், அது அல்சர் வந்துடும், மயக்கத்தை கொண்டு வரும், தலைவலியை கொண்டு வரும் அப்படின்னு சொல்லணும். ஆனா அதே சமயம் ரொம்ப கொடுமையும் படுத்திடக்கூடாது. அதே சமயம் லைட்டை தண்ணி வேணா சாப்பிட்டுக்கலாம், இல்லை ஜூஸ் சாப்பிட்டுக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு சப்கான்சியஸை தாங்குற அளவுக்கு அதை கஷ்டப்படுத்திடலாம். இதுக்கு மேல விட்டா பயப்புள்ள மயங்கி கீழே விழுந்துருவான், செத்துருவான். அப்படிங்கும்போது இந்த தண்ணி தெளிச்சு தண்ணி தெளிச்சு அடிப்பாங்கிறது தண்ணி தெளிச்சிடணும், வர்றதை சொல்லலாம். ஸோ அப்படி அந்த சப்கான்சியஸை வந்து உள்ள பண்ண விடாம, அப்போ தண்ணிக்கு வந்து ஏதாவது ஒன்று படிப்போம் அப்படின்னா என்னத்தை படிக்கன்னா படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி அதற்கு எதிராக எனக்கு எதெல்லாம் வந்து சப்கான்சியஸ் வந்து திணறுமோ சின்ன சின்ன விஷயத்துல கான்சியஸ்க்கு தெளிவா தெரியும் இது நல்லதுன்னு. அந்த மாதிரி ஒரு விஷயத்துல இந்த சப்கான்சியஸுக்கு எதிர்த்து சிறுக சிறிது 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 அதை வந்து செதுக்கிட்டு வந்தீங்கன்னா சூப்பராயிரும். இது தொடர்ந்து இன்னைக்கு ஒரு நோட் போட்டுக்கோங்க, எத்தனை முறை சப்கான்சியஸை எதிர்த்து கான்சியஸ்ல சப்கான்சியஸ் சேர்த்து வேணும்ட்டு நான் வந்து அதை எதிர்த்து செயல்பட்டேன். இப்போ ஒன்று வந்து தண்ணி எல்லாரும் இருக்கிறாங்க, தண்ணி சாப்பிடணும்னு ஆசை வருது, ஏ தண்ணி கொண்டு வாப்பா அப்படின்னு இன்னொருத்தனை சொல்ல சொல்ல சப்கான்சியஸ் இல்லை நான் தான் போய் குடிப்பேன்.
அப்புறம் 4 பேர் இருப்பாங்க, எப்ப தண்ணி கொண்டு வானா, யாராவது போய் கொண்டு வா, நான் தான் போய் கொடுப்பேன். சின்ன விஷயம்தான் இது. அப்ப அந்த சின்ன விஷயத்துல அந்த சப்கான்சியஸை வந்து நான் வந்து எதிர்த்து அதை உடைச்சு அதுக்கு ஆப்போசிட்டா சூப்பரா நான் செயல்பட்டு வந்தேன்னா அது அப்படியே ரிட்டர்ன் ஆகி நமக்கு நண்பனாகும் போதோ, நமக்கு நண்பன் இல்லை நமக்கு அடிமையாகி வரும்போதோ எதை வேணா சாதிக்கலாம். அதை வச்சுக்கிட்டு அது பயங்கரமான ஒரு பவர்ஃபுல். அதை நம்ம சாதிப்பதற்கு சூப்பரா பயன்படுத்தலாம். ஆனா அதை முதலாளி ஆக்கிட்டோம். அது ஏன்னா பைத்தியம். பைத்தியத்தை முதலாளி ஆக்கினா என்ன ஆகும்? இன்னும் ஒரு பைத்தியம் இல்லை, ஒரு 50 பைத்தியம், 100, எத்தனை பிரிவுன்னு தெரியாது, அத்தனை பைத்தியங்கள் இருக்காங்க. எல்லாம் சேர்த்து நம்மளை குட்டிச்சோறாக்கிடும். அதனால அந்த சப்கான்சியஸ் கான்சியஸ் தெளிவாக தான் இருக்கு. இது தவறு, தேவையில்லாதது, இது நமக்கு அவசியம் இல்லாதது தெரியுது. நான் ஒட்டணுமே. ஸோ தெரிஞ்சதே நான் ஏன் தப்பு செய்யணும்? அப்போ தெரிஞ்சதுக்கெல்லாம் காரணம் சப்கான்சியஸ். அதை ஒடுக்கிறதுக்கு உண்டான வேலையை பார்ப்போம். இன்னைக்கு ஒரு 5 தடவை அது சொன்னதை கேட்காமல் செய்து வந்தேன். சின்ன விஷயம்தான், ரொம்ப பெருசான அடிச்சு தூக்க வேண்டாம். அந்த சின்ன சின்ன விஷயத்தோட எஃபெக்டிவ் வேற லெவல்ல இருக்கும் அப்படின்னு புரிஞ்சு ஃபாலோ பண்ணி பாருங்க. அப்ப ஆட்டோமேட்டிக்கா புரியும். புரிஞ்சதா?